Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் 40 சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. கட் ரோடு, தார் ரோடுங்க, ஃபுல் ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்டை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓடைங்க. கிட்டத்தட்ட 900 அடியிலேருந்து ஒரு 800லேருந்து 900 அடி வந்து இந்த காட்டை ஒட்டியே நம்ம லேண்ட் அட்ஜாயின்லேயே வந்து இந்த ரிவர் வந்து ஓடிட்டே இருக்குங்க. எந்த வேசிக்கும் தண்ணி குறையாது. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சிலேருந்து கரெக்டாக 13 கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. பூமிக்கும் கிழவரம் வந்து இந்த ஓடைங்க, பூமிக்கு வடவரம் ஓடைங்க. ரெண்டு பக்கம் ஓட போகிறதுனால காட்டை சுற்றியுமே வந்து நல்ல ஓடைங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கு வயசு அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே வந்து அளவு வயசு மரமுங்க. ப்ளஸ் வந்து வாஸ்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய பேர் வந்து வாஸ்து கேட்குறீங்க, அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஏரியாவில் அருமையான ஒரு வாட்டர் சோர்ஸோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு பார்க்குறோம். அதுவும் பொள்ளாச்சிலேருந்து ரொம்ப பக்கமாக வந்து போகிறதுக்கு சௌகரியமான ப்ராப்பர்ட்டிங்க. காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோட வந்துடும். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பண்ணை வீடுங்க. ரெண்டு சின்ன பண்ணை வீடு ரெண்டு இருக்குது. ஆட்கள் தங்குறதுக்கு அருமையான வீடுங்க. ஊருக்கும் பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. சுத்தமான செம்மண் பூமிங்க. வடக்கு கிழக்கு சரிவான காடு எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பசத்தான் இருக்குங்க. ஒரு குறை சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. எல்லாமே வந்து நல்ல காப்பில் நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். கிணறு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜலமூலையிலேயே வந்து வந்துடுங்க. பக்கா வாஸ்துக்கு இருக்கக்கூடிய 5 ஏக்கர் 40 சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சொன்ன ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா இதானுங்க. அதாவது காட்டை சுற்றியுமே நம்ம அட்ஜாயில் வந்து அப்படியே வந்து ஓடைங்க. 2-3 செக் டேம்கள் இருக்கிறதுனால தண்ணி வந்து நல்லாவே இந்த இடத்துல வந்து ஸ்டோரேஜ் ஆகிருக்கும். அதனால் கிணத்துக்கும் பூமிக்கும் நல்ல ஒரு பாதுகாப்பான ஏரியாங்க. அதுவும் வந்து நம்ம பொள்ளாச்சியிலேருந்து ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குது. இதே மாதிரி ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்பொழுது நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வந்து 70 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 70 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோங்க. கிணறு வந்து பார்த்தீங்கன்னா ஓடை ஒட்டியே இருக்கிறதுனால தண்ணி வந்து கிணத்துக்கு நல்ல ஒரு ஊத்தமாக இருக்குங்க, குறையே குறையாது. அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா 2 பண்ணை வீடுங்க. சென்டரில் இருக்கிறது மாட்டு செட்டு. அனைத்து விதமான வசதியோடு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். எல்லாமே வந்து நல்ல மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. அதாவது 5 ஏக்கர் தோட்டம் நல்லா தண்ணி சௌகரியத்தோடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான பூமிங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் காமிச்சது வந்து தனி கிணறுங்க. அதுக்கு செப்பரேட்டாக ஃப்ரீ சீரிஸாக வந்துடுது. இன்னொரு கிணறு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாகத்தில் இல்லைங்க, பக்கத்து பாகத்தில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சரி பகுதி கூட்டு கிணறாகவும் கூட்டு ஃப்ரீ சீரிஸாக வந்துடுதுங்க. 2 ஃப்ரீ சீரிஸ் 2 கிணறாக வந்துடும். பாருங்கள், டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள்.